ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியன்று சனி தன்னுடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்குள் குருவின் வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்கவிருப்பதால் உங்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடியவர் வலிமை வாய்ந்த கிரகமான சனி. சனி ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக திகழ்கிறார். சுக்கிரனின் மற்றொரு ஆட்சி வீட்டிற்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு ஒரு வகையில் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார் சனி. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசியாக கருதக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபராசிக்குள் நுழைந்து சனி பயணிக்கிறார். எனவே சுமார் இரண்டரை வருட காலகட்டங்களுக்கு உங்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை லாபசனி வாரி வழங்குகிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக சனி இருக்கிறார். உங்களுக்கு தொழிலாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட சனி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான சிறப்பு வாய்ந்த லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பதால் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களுக்கும் நன்மைகளுக்கும் பணவரவுகளுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் நிறைந்து உண்டு. சனி கோச்சாரத்தில் ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய எல்லா இடத்தை விட மிக முக்கியமான இடங்களான ராசிக்கு பத்தாம் இடத்தையும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறார். எனவே நிச்சயமாகவே இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நிரந்தரமான வாய்ப்புகளும் நிரந்தரமான வருமானங்களும் நிரந்தரமான வேலைவாய்ப்புகளும் என பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த விஷயங்களை நிச்சயமாகவே பன்னிரண்டு ராசிகளிலேயே அதிக அளவிலாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள்தான். நவகிரகங்களிலேயே சிறப்பான மூன்று பார்வைகள் உண்டு என்றால் குரு செவ்வாய்க்கு அடுத்தபடியாக சனி பகவானுக்கும் மூன்று சிறப்பு பார்வைகள் உண்டு. ஒன்பது கிரகங்களிலேயே இந்த மூன்று கிரகங்களுக்கு மட்டும்தான் மூன்று சிறப்பு பார்வைகள் உண்டு. இந்த விதத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான முக்கியமான இடமான லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பல்வேறு விதங்களான இடங்களை பலப்படுத்துவதால் பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார்.
சனி ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தையும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு போடி தோஷங்கள் விலகும் என்ற வகையில் இவ்வாறு சனியின் பார்வையாலும் பலவிதமான நன்மைகள் ஏற்படுகிறது. சனியும் அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் தன்னுடைய பார்வையால் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அற்புதமான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக சனியும் சுக்கிரனும் தற்போது உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. சனி பலமாக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் அபாரமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. குருவை பொறுத்தமட்டில் எந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பார்வையால் எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடத்திற்கு பலமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆனால் சனி பலமான தனக்கு வலுவான இடத்தில் அமர்ந்து கொண்டு அவர் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு கண்டிப்பாகவே நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் சனி லாபஸ்தானத்திற்குள் தனக்கு பலமான இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் உங்களுடைய மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை போன்றவற்றை நிறைந்து பெறக்கூடிய விதத்திலும் பல்வேறு விதங்களான அதிரடியான சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் நிறைந்த நிகழ்வுகளை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சனி. சனி உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுடைய உடல் நலம் சார்ந்த சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும்படி உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் மனதிற்கு திருப்திகரமாக அமையும். சனி ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலான பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்திற்கும் சுமூகமான தீர்வு காணப்படுவதோடு அவை உங்களுக்கு அனுகூலமாகவும் லாபகரமாகவும் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நெருக்கடிகள் நிறைந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை அடித்து நொறுக்கி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகளை நீக்கி சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களை பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசி மற்றும் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி நிச்சயமாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார். லாபஸ்தானத்திற்குள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுடைய செல்வ செழிப்புகள் வசதி வாய்ப்புகள் பணதனவரவுகள் மேலோங்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி இனிமை போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களை இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது.
நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் தோல்விகளே இல்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. சனி ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் எதிர்காலத்திற்கான நன்மைகளுக்கான செயல்பாடுகளை மேற்கொள்ளும்போது அதுவாகவே நடக்கும் நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சிகளை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தடை தாமதங்கள் இன்றி எளிதாக உங்களுக்கு கைகூடி வரும். குடும்ப உறுப்பினர்கள் உடன்பிறந்தவர்களுக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். சனி லாபத்தில் அமர்ந்து கொண்டு அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் பல்வேறு விதங்களான இழப்புகள் என அனைத்தையும் சரிசெய்யக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகளை நிறைந்து பெற முடியும். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே நீங்கள் சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எப்பேற்பட்ட கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அபரிவிதமான மாறுதல்களை கண்டிப்பாகவே சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரியாக சனி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நன்கு திட்டமிட்டு சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாகவே நல்லபல முன்னேற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் சனி உறுதி செய்கிறார். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அற்புதமாக அள்ளிக் கொடுக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியன் அமைப்பு சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் மற்றொரு பிரம்மாண்டமான கிரகமான குருவும் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவது மிகச் சிறப்பு வாய்ந்த பிரம்மாண்டமான யோகங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் திகழ்கிறது. எனவே கண்டிப்பாகவே எல்லா ராசிகளையும் விட ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசியாக உறுதியாக ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள்தான் என்று கருதப்படுகிறது. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் என்பது ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதீதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வாரி வழங்குகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் லாபசனி உறுதி செய்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் ஏழாம் தேதி முதல் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் முழுமையாக சனி நுழைகிறார். தற்போது இருக்கக்கூடிய காலகட்டத்திலிருந்து சனி உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில்ஸ்தானத்திற்கான ஆதிபத்தியங்களுக்கும் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தின் ஆதிபத்தியங்களுக்கும் இரட்டை தன்மையுடன் செயல்படுகிறார். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து அள்ளி கொடுக்கிறார் சனி.
சில மாதங்களில் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பின்னோக்கி நகர இருக்கிறார். அவர் கர்மஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் தொழிற்ஸ்தானத்திற்குரிய பலன்களும் லாபஸ்தானத்திற்குரிய பலன்களும் இனிதாக உங்களுக்கு கிடைக்கிறது. நிதானமாகவும் பொறுமையாகவும் நகரக்கூடிய கிரகமாக சனி திகழ்கிறார். நவக்கிரகங்களிலேயே மிக முக்கியமான வலிமை வாய்ந்த ஒரு கிரகமாக சனியை போற்றப்படுகிறது. மற்ற கிரகங்களை விட மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவராக சனி திகழ்கிறார். அப்படிப்பட்ட மாற்றங்கள் திடீர் அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கடினமான சிரமங்கள் சிக்கல்களை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். சனி அள்ளிக் கொடுக்கக்கூடிய சொத்து என்பது அழியா சொத்து. சனி கொடுப்பதை எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது என்பது மட்டுமல்லாமல் சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. சனி கொடுக்கும் நிலையில் இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய செல்வ செழிப்புகள் என்பது உங்களுடைய பல தலைமுறைகளுக்கு வரக்கூடிய அளவிற்கு அதிக அளவில் இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் சனி சரியான நிலையில் இல்லாதபோது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்புகளும் இழப்புகளும் அதிக அளவில்தான் இருக்கும். என்றாலும் சனி நாயஸ்தர் நீதிமான் என்பதால் நியாயமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் இருக்காது. உழைப்பாளிகளுக்கு அதிக அளவிலான ஆதரவு கொடுக்கக்கூடிய உழைப்பிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் சனிதான். சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து பயணிக்க இருக்கக்கூடிய நீதிமானாக இருக்கக்கூடிய நடுநிலை தவறாத நாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. சனி நீதி தவறாத நீதிமான் நடுநிலை தவறாத நாயஸ்தர் என்று திகழ்கிறார். இப்படிப்பட்ட சனி நீங்கள் செய்யக்கூடிய பாவபுண்ணியங்களை அடிப்படை காரணமாக கொண்டுதான் உங்களுக்கு தீமைகளை கொடுப்பதாக இருந்தாலும் நன்மைகளை கொடுப்பதாக இருந்தாலும் அவற்றை அபரிவிதமான அளவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக சனி திகழ்கிறார். சனி குருவின் ஆட்சி வீட்டில் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான எல்லாவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிச்சயமாகவே உங்களை வந்து சேரும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி எடுத்துக்காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்திலும் அபரிவிதமான அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தனக்கு சமபலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே எல்லா விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நீங்கள் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சனியன் அமைப்பு காரணமாக நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் கலகலப்பாக இருக்கக்கூடிய சந்தோஷமாக இருக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்த நிகழ்வுகள் இந்த சனி அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாகவே கைகூடி வரும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தை ரிஷபம் ராசிக்காரர்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள்.